கல்வி இல்லாமல் வாழும் மனிதன் என்பது கண்கள் இல்லாமல் வாழும் மனிதனைப் போல. இந்த வரிகள் கடந்த நூற்றாண்டின் தமிழனின் உண்மை பெருமையை, அவரது ஆதர்சங்களை, அவருடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு கட்டத்தையும் சித்தரிக்கின்றன. இங்கு நாம் பேசப்போகும் மனிதன் மாணவர்களின் கனவின் மன்னர், கல்வி புரட்சியின் தந்தை, தமிழகத்தின் பெருமை, இந்தியாவின் நேர்மையின் உருவகம் காமராஜர். 1901ஆம் ஆண்டு விருதுநகரில் ஒரு சாதாரண குடும்பத்தில் பிறந்தார் காமராஜர். அவரது பெற்றோர் சும்மா சாதாரண வாழ்வை இழுத்துச் சென்றவர்கள். சிறுவயதில் காமராஜ் இயற்கையோடு வளரும் ஒரு சிறுவனாக இருந்தார். அவருக்கு பள்ளியில் செல்லும் ஆர்வம் இருந்தாலும் குடும்பம் ஏழ்மையில் இருந்ததால் பள்ளியை விட்டு வேலைக்கு செல்ல வேண்டிய நிலை ஏற்பட்டது. அப்போது அவருக்கு வயது 12 தான். அந்த வயதில் நாணயம் கூட இல்லாத வாழ்க்கை, காலை எழுந்தவுடன் வாழ்வதற்காக வேலை தேடி போகும் நிலை. ஆனால் மனதில் தேசபக்தி இருந்தது. அவர்கள் வீட்டில் அரசியல் பேசப்படாது. ஆனால் காமராஜரின் மனதில் இந்தியா விடுதலை பெற வேண்டும் என்பதும் சமுதாயம் முன்னேற வேண்டும் என்பதும் உறுதியான எண்ணமாக இருந்தது. காமராஜ் சிறுவயதிலிருந்தே விறுவிறுப்பாக இருந்தார். அவர் வீதியில் நடந்து செல்லும் போது கூட நண்பர்கள் மற்றும் பெரியவர்கள் அவரை பார்த்து, இந்த பையன் நாளை பெரியவன் ஆகப் போகிறான் என்பார்கள். அந்த நேரத்தில் அவர் பள்ளி பாடங்களை தவிர்த்து கடையில் வேலை செய்து குடும்பத்திற்கு உதவினார். ஆனால் அவர் மனதில் கல்வி பற்றிய ஆசை குறையவில்லை. காலம் நகர்ந்தது. இந்தியா முழுவதும் சுதந்திர காற்று வீசியது. அந்த காலத்தில் காமராஜரின் மனதில் ஒரு மாற்றம் ஏற்பட்டது. 1920களில் காங்கிரஸ் கட்சியில் சேர்ந்தார் காமராஜர். மகாத்மா காந்தியின் சுதந்திர போராட்டம், அவருடைய சத்தியாகிரகம், வன்முறையற்ற எதிர்ப்பு இவையெல்லாம் காமராஜரை பெரிய அளவில் ஈர்த்தன. அவர் அரசியலில் ஈடுபட துவங்கியதும் தனது வாழ்க்கையை மக்கள் சேவைக்கு அர்ப்பணித்தார். வன திருத்தச் சட்டங்களை எதிர்த்து பல்வேறு போராட்டங்களில் கலந்து கொண்டார். காங்கிரசின் முக்கியமான கூட்டங்களில், திருச்சியில் நடந்த பெரிய பேரணிகளில் பலமுறை அவர் முன்னணியில் இருந்தார். போலீசாரால் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். அதுவும் ஒரு முறை அல்ல, 6 முறைகள். மொத்தம் 3000 நாட்கள் அவர் சிறையில் கழித்தார்.
வீட்டை, குடும்பத்தை, சொத்துக்களை எல்லாவற்றையும் விட்டுவிட்டு இந்தியாவின் விடுதலைக்காக தன்னை முழுமையாக அர்ப்பணித்தார். சிறையில் இருந்த போதும் காமராஜர் தன்னுடைய நேரத்தை வீணாக்கவில்லை. தமிழ்நாட்டில் நடக்கும் அரசியல், சமூக மாற்றங்கள், கல்வி பற்றிய விவாதங்கள் இவற்றையெல்லாம் புத்தகங்கள் மூலமாக படித்து அறிந்தார். அவர் சிறையில் இருந்தாலும் வெளியே நடக்கும் அனைத்தையும் புரிந்து கொண்டார். சிறைப்பிடித்த காலம் அவரது மனதை தளரச் செய்யவில்லை. மாறாக அவரது எண்ணங்களை வளர்த்தது, அவரை தெய்வீகமாக கிளறவிக்க வைத்தது. இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைத்த பிறகு காமராஜர் திரும்பவும் சமூகத்தில் மிக முக்கியமான பாத்திரமாக வளர்ந்தார். 1956ஆம் ஆண்டு தமிழக முதல்வராக பதவியேற்றார். அந்த நேரத்தில் தமிழகத்தில் கல்வி மட்டுமின்றி சமூக நலம், பொருளாதாரம், விவசாயம் என அனைத்திலும் பின்னடைந்த நிலை இருந்தது. முதல் நாள் முதல்வராக பதவியேற்ற போது அவர் கூறிய வார்த்தைகள் நாட்டை சிலிர்க்க வைத்தன. நான் இந்த நாற்காலியில் அமர்வதற்காக வரவில்லை, பள்ளி கட்டி கொடுக்க வந்திருக்கிறேன். இந்த சொற்கள் அவருடைய தன்மை, அவரது மனநிலையை முழுமையாக எடுத்து காட்டுகின்றன. முதல்வராக உள்ள காலத்திலேயே காமராஜர் தமிழகத்தில் 60,000க்கும் மேற்பட்ட பள்ளிகளை திறந்தார். அந்த காலகட்டத்தில் பள்ளிக்கூடங்கள் என்பது பெரும்பாலான கிராமங்களில் கிடைக்காத ஒரு லட்சியம். ஆனால் அவர் எல்லா கிராமங்களிலும் குழந்தைகள் கல்வி பெற வேண்டும் என்று உறுதி செய்தார். பள்ளி கட்டடங்கள், ஆசிரியர் நியமனம், பாடப்புத்தகங்கள், கல்வி வசதிகள் அனைத்தும் விரைந்து நடைபெற்றன. அவர் வகுத்த சமத்துவ கல்வி கொள்கை அனைத்து சமூகத்தினருக்கும் கல்வி கிடைக்க வேண்டும் என்பதில் வலியுறுத்தியது. அப்போது பள்ளிக்கு செல்லும் குழந்தைகள் குறைவாக இருந்தனர். ஏழ்மை காரணமாக பல பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளை பள்ளிக்கு அனுப்ப மறுத்தனர். இதை மாற்ற காமராஜர் அற்புதமான திட்டம் ஒன்றை உருவாக்கினார். மத்தியான உணவு திட்டம். குழந்தைகள் பள்ளிக்கு வரும்போது அவர்களுக்கு மதிய உணவு இலவசமாக வழங்கும் திட்டம். இந்த திட்டம் மாணவர்களின் எண்ணிக்கையை பெரிதும் அதிகரித்தது. நாட்டில் கல்வி புரட்சி என்றால் அது காமராஜரால் நடத்திய இந்த திட்டங்கள்தான். காமராஜர் கல்வி பற்றிய தன் நம்பிக்கையை எப்போதும் வெளிப்படுத்தினார். கல்விதான் வாழ்க்கையின் வித்து என்று அவர் கூறினார். கட்டுமான தொழிலாளர்களின் பிள்ளைகள், விவசாய குடும்பங்களை சேர்ந்தவர்கள், தொழிலாளர்கள் என அனைவரும் பள்ளிக்குச் செல்ல வேண்டும் என்று அவர் உறுதியுடன் செயல்பட்டார். இதனால் 15 லட்சத்துக்கும் அதிகமான மாணவர்கள் பள்ளிகளில் சேர்க்கப்பட்டனர்.
பள்ளி கட்டடங்கள் விரைந்து கட்டப்பட்டன, ஆசிரியர்கள் நியமிக்கப்பட்டனர், பாட புத்தகங்கள் வழங்கப்பட்டன. கல்வி என்பது ஒருவருடைய வாழ்வை மாற்றும் சக்தி என்பதை அவர் தனது அரசியல் வாழ்க்கை முழுவதும் நிரூபித்தார். அவரது சாதனைகள் கல்வியில் மட்டுமல்ல, தமிழக விவசாய வளர்ச்சி, நீர்வள திட்டங்கள், பசுமை புரட்சி, தொழில்துறையில் முன்னேற்றம், ஊரக வளர்ச்சி இவை அனைத்திலும் காமராஜர் முக்கிய பங்கு வகித்தார். அவரது நேர்மை, சிறந்த நிர்வாகத் திறன், மக்களை நேசிக்கும் மனம் இவை அனைத்தும் அவரது ஆட்சியை சிறப்பாக ஆக்கியது. 1991ஆம் ஆண்டு காமராஜர் ஒரு பெரிய முடிவை எடுத்தார். நான் என்ன செய்ய வேண்டுமென்று கடவுள் சொல்லியிருக்கிறார் என்று கூறி முதல்வர் பதவியை ராஜினாமா செய்தார். இது இந்திய அரசியலில் ஒரு பெரிய திருப்புமுனை. இந்த முடிவுக்கு பின்னால் காமராஜ் திட்டம் என்ற ஒன்று இருந்தது. இந்திய காங்கிரஸ் கட்சியின் சீர்திருத்தத்திற்காக மத்திய அமைச்சர்கள் தங்களது பதவிகளை ராஜினாமா செய்ய வேண்டும் என்று அவர் கேட்டார். நாட்டில் புதிய தலைமுறைக்கு வாய்ப்பு அளிக்க வேண்டும் என்ற நோக்கில் இந்த திட்டத்தை செயல்படுத்தினார். இந்த முயற்சி இந்திய அரசியலின் முகத்தை மாற்றியது. நேருவுக்கு பிறகு பிரதமராக யாரை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்பது குறித்து ஜனநாயக முறையில் தீர்மானிக்க காமராஜரின் பங்கு மிகவும் முக்கியமானது. அவருடைய நேர்மை, தைரியம் மற்றும் நாட்டுக்காக தன்னை அர்ப்பணித்த மனம் இவையெல்லாம் அவரை இந்திய அரசியலில் தனி இடம் பெற்றவராக அமைத்தன. காமராஜரின் ஆளுமை, நேர்மை மற்றும் தன்னலமற்ற வாழ்க்கை இவை அனைத்தும் இன்று வரை பேசப்படுகின்றன. ஒரே வெள்ளை வேஷ்டி, வெள்ளை சட்டை, எளிமையான வாழ்க்கை. இவர் முதல்வராக இருந்த போதும் அரசு வாகனம் இல்லாமல் தன் மக்களுடன் பொது போக்குவரத்தில் பயணித்தார். தன் குடும்பத்துக்கு கூட ஒரு வீடு, நிலம் வாங்கவில்லை. அவர் இறந்தபோது அவரது உடம்பில் இருந்த செல்வம் ஒரு வேஷ்டி, ஒரு சட்டை, 2 அடிக்கோட்டை, 130 ரூபாய் மட்டுமே. அவரது வாழ்க்கை முழுவதும் அவர் சொத்துக்களை சேர்க்கவில்லை, பதவிக்காக ஓடவில்லை, பதவிக்கு கிடைத்த பட்ஜெட் வசதிகளை பயன்படுத்தவில்லை. அவரது நேர்மையை அரசு ஆவணங்களும் அவரது காலத்திய தலைவர்களும் மக்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்கிறார்கள். பல தலைவர்கள் அவரை மறைந்த மௌன நூல் என்று அழைத்தனர். அவர் பேசாமல் தனது செயல்களில் காட்டினார். மக்களை நேசித்தார். மக்களின் வாழ்க்கை தரம் உயர வேண்டும் என்று எண்ணினார். கல்வியை ஏழைகளுக்கு கொண்டு வந்து ஒவ்வொரு குடும்பத்திலும் ஒருவராவது படிக்க வேண்டும் என்று உறுதி செய்தார். இன்று நாம் பார்க்கும் தமிழகத்தின் கல்வி வளர்ச்சி, சமூக முன்னேற்றம் இவை அனைத்தும் அவரது சிறந்த பார்வைக்கும் திட்டமிடும் திறனுக்கும் காணாத நாத எதிர்காலத்தையும் கணித்தும் செயல்பட்டதற்கும் உதாரணமாகும். 1970ஆம் ஆண்டு காமராஜர் இயற்கை எய்தினார். அவரது இறப்பும் ஒரு பாடமாகவே அமைந்தது. அவர் உயிர் நீத்த போது அவரது உடம்பில் இருந்தவை ஒரு வேஷ்டி, ஒரு சட்டை, 2 அடிக்கோட்டை, 130 ரூபாய். இவருக்கு சொந்தமாக ஒரு வீடு கூட இல்லை. அவரை இறுதியாக பார்த்தவர்கள் அவரது நேர்மைக்கு, தன்னலமற்ற பணிக்காக கண்ணீர் விட்டார்கள். தமிழகத்தின் மட்டுமல்ல, இந்தியா முழுவதும் உள்ள தலைவர்கள் அவரது மறைவுக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்தனர். அவரது மரணம் ஒரு தலைமுறையின் முடிவு மட்டுமல்ல, ஒரு நேர்மையின், ஆளுமையின், எளிமையின், கல்வி புரட்சியின் துவக்கத்திற்கு அஞ்சலி. இன்று காமராஜர் என்ற பெயர் நம் மனதிலும் நம் கல்வி நிறுவனங்களிலும் நம் சமூகத்தின் ஒவ்வொரு மூலையிலும் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. கல்விக்கு உருவகம், நேர்மையின் அடையாளம், சாதனையின் பிரதிபலிப்பு. எது கேட்டாலும் காமராஜர் என்ற பெயர் முதலில் நினைவுக்கு வருகிறது. அவர் விட்டுச் சென்ற வழிகள், அவர் நம்பிய அதி உயர்ந்த மதிப்பீடுகள், அவர் சிந்தனைகள் இவையெல்லாம் இன்னும் தமிழகத்தின் வளர்ச்சிக்கும் இந்தியாவின் முன்னேற்றத்திற்கும் அடித்தளமாக உள்ளன. ஒரு தேர்தல் சின்னம் இல்லாமல் மக்களின் இதயத்தில் பதிந்த தலைவர். இதுவே காமராஜரின் உண்மை பெருமை. கல்வியை ஏழைகளுக்கும் கொண்டு சென்ற சாதாரண மனிதன், சாதாரண குடும்பத்தில் பிறந்து சாதாரண வாழ்க்கை வாழ்ந்தும் தமிழகத்தின் பெருமையும் இந்தியாவின் நம்பிக்கையுமானார். இன்று நாம் கல்வி, சமத்துவம், நேர்மை, தேசியம் என்று பேசும் ஒவ்வொரு தருணத்திலும் காமராஜரின் நினைவு நம்மை வழிநடத்துகிறது. இந்த நாட்டில் உண்மையாக அரசியலமைப்பை நம்பிய, மக்கள் வாழ்க்கையை உயர்த்த நினைத்த தலைவர்களில் ஒருவராக காமராஜர் இருப்பதை நாம் மறக்கக்கூடாது. அவர் வாழ்ந்தது எளிமையாக இருந்தாலும் அவருடைய கனவுகள், சாதனைகள், நாட்டுக்காக செய்த கடமைகள் அனைத்தும் மிக உயர்ந்தவை. கல்வி அரவணைத்த ஒரு மன்னன், மாணவர்களின் கனவுக்காக வாழ்ந்த ஒரு தலைவர், மக்கள் மனதில் என்றும் வாழும் ஒரு பெரும் மனிதர் காமராஜர்.